இந்த குருஜி பேசுகிறேன். குடும்பத்தில் பெண்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அவங்களுக்கு அடிக்கடி வயிறு வலிக்கும். அவங்க வந்து மாதத்தில் அந்த அஞ்சு நாள்ன்றது சில பேருக்கு தள்ளி தள்ளி போகும், சரியான டேட்டில் ஆகாது. அது இல்லாத அவங்க வந்து ஒரு அமாவாசையோ இல்லை பௌர்ணமியோ திதிகள் நட்சத்திரங்களோ பலமான நாட்கள் வரும்போது அவங்க வந்து நெஞ்சு அடைச்சிக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும். இப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி அந்த நோய் குணமாகாது. சிலர் மாந்திரிக்கு மந்திரவாதி கிட்ட போயிட்டு ரச்சி போட்டுக்கினாலும் சில நாட்கள் நல்லாயிருக்கும், சில நாட்களில் திரும்பி பழையபடி ஆகிடும். இப்படி நபர்களுக்கு என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட பெண்களுக்கு என்ன செஞ்சால் அந்த வழியிலேருந்து வெளியே வர முடியும் பார்க்கும்போது அவங்க வந்து ரெண்டு முறை கையாளணும். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கச்சலாங்கனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை செடி, வெள்ளை கச்சலாங்கண்ணி இருக்கும். இது வந்து மஞ்சள் கச்சலாங்கண்ணி. அந்த செடி வந்து நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லைன்னா செடிகள் வந்து விற்கிற இடத்துல போய் நீங்கள் கேட்டாலும் அது கொடுப்பாங்க. ஒரு தொட்டியில் அந்த செடியை எடுத்து வந்து உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் வளர்க்கணும். நீங்கள் வந்து காலை எழுந்த உடனே உங்கள் அன்னாட வேலைகளை பார்த்துட்டு அந்த மஞ்சள் கச்சலங்கண்ணி செடியாண்டை போயிட்டு வத்தி ஒன்று கொளுத்துட்டு ஒரு மூணு சுற்று அதுக்கு வந்து தேவார்த்தனை காட்டி வணங்கிட்டு நீங்கள் அன்னாட வேலை வேலைகள் போகலாம். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு தீய சக்தி உங்கள் உடம்புல இறங்கியிருந்தாலும், இல்லை மந்திர பிரயோகம் யாராவது உங்களுக்கு செஞ்சுருந்தாலும், இல்லை ஏதாவது ஒரு கழுப்பு கழு கழித்து ரோட்டில் கொட்டி விட்டா அது நீங்கள் தாண்டினாலும் மெரிச்சாலும் அது உங்களுக்கு ஒட்டிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த மஞ்சள் கச்சலங்கண்ணி செடியை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களோட எப்படிப்பட்ட பாதிப்புகள் உங்கள் உடம்புல இருந்தாலும் அந்த செடியை வந்து வலிச்சு வெளியே எடுத்து விட்டுரும். இது அருமையான முறை, மூலிகையில் ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் கச்சலங்கண்ணி அவ்வளோ விசேஷம். அது இல்லாத அந்த குடும்பத்தில் மங்களகரமான விஷயங்கள் நடக்கும்.
எப்பவுமே அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அந்த செடி இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருக்கும். அது இல்லாத தெய்வீகமான சில விஷயங்கள் அந்த அந்த வீட்டில் நடக்கும். தெய்வத்தை நடமாட்டத்தை அந்த அந்த வீட்டில் பார்க்கலாம். அந்த சிரிப்பு ஒலி, இல்லைன்னா சலங்கை ஒலி, அப்புறம் வந்து வளையல் ஓசை, இதெல்லாம் கேட்க முடியும். ஏன்னா தெய்வ சக்தியில் அங்கே வரும். அவ்வளோ சக்தி வாழ்ந்தது தான் அந்த மஞ்சளா கரிசலாங்கண்ணி செடி. அந்த முறை நீங்கள் வந்து பண்ணி பாருங்க. எளிமையான முறை. இந்த முறை பண்ணி பார்த்துட்டு உங்கள் பிரச்சனைலாம் தீரும். குடும்ப பெண்களும் அவங்க குடும்பத்தில் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அந்த செடியாண்டு வந்து ஒரு வேண்டுதல் வச்சுங்கன்னா, மஞ்சளை கரிசலாங்கண்ணி செடியாண்டு வேண்டுதல் வச்சுங்கன்னா உடனே தீரும். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். குடும்ப விருத்திகள் வரும். பண வரவுகள் அதிகரிக்கும். சர்வ ஜனம் வந்து வசியமாவாங்க உங்களுக்கு. உங்கள் சொந்தக்காரங்களோ பக்கத்து வீட்டு ஆளுங்களோ யாருமே உங்களுக்கு வந்து சண்டை சண்டையே போட மாட்டாங்க. உங்ககிட்ட விரோதத்தையே வரமாட்டாங்க. எல்லாம் அன்பாக இருப்பாங்க. உங்களுக்கு வசியமாகி நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்குற மாதிரி அவங்க வந்து நிற்பாங்க. ஏதோ ஒரு விஷயம்னா உங்களை தான் முன்னாடி வச்சு செய்வாங்க. அந்த செடி யாரெல்லாம் தினந்தோறும் வணங்குறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கிடைக்கும். அந்த பெண்ணுக்கு சுற்றி இருக்கிற வீட்டில் என்ன பிர எந்த விசேஷமான காரியங்கள் நடந்தாலும், நல்ல காரியம் நடக்கும்போது இவங்க கூட்டின்னு போயிட்டு முன்னாடி வச்சு தான் செய்வாங்க. அந்த வணங்குற பெண்ணுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கும். அவ்வளோ சக்தி அந்த பொண்ணுக்கு கிடைக்கும். அந்த பொண்ணு கையால் எது எடுத்து கொடுத்தாலும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கலாம். அந்த பொண்ணு யாருக்காவது ஒரு பணம் கொடுத்து இந்த நீ நல்லா இருப்போன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்க வந்து பணம் அவங்க மேலும் மேலும் சேரும். ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து தாலி எடுத்து கொடுத்தாலும் அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். அவங்களுக்கு பிள்ளைகள் பிறப்பாங்க. அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். அவ்வளோ சக்தியாக அந்த பொண்ணுக்கு வந்து சேரும். அதில் இருக்க தெய்வ சக்தி அந்த பொண்ணுக்கு வந்து சேர்ந்து அந்த பொண்ணு வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால் இந்த முறை பயன்படுத்துங்க. நல்லா இருக்கும். எல்லோரும் நல்லா இருக்கும். எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம.